ஆமா,
காதல் பாட்டா இருக்கா?
சூப்பரா இருக்குது.
இந்த பாட்டுல இருக்க வரியெல்லாம் எடுத்து வெறும் டியூனை மட்டும் பண்ணா உங்களை திட்டுற மாதிரியே இருக்கும்.
அப்படியா?
ஆமா, திட்டினா பரவாயில்ல.
எப்படி? சரி, பரவாயில்ல. இதுதான் வழியில போற ஓனான தூக்கி வேட்டியில விட்டது கதை. ஏம்பா எவ்வளவு நாள் கோவம்பா இப்படி திட்டி விட்டு போடுற?
கோவம்லாம் இல்லைங்க, ஃப்ளோல வருதுதான்.
இப்படி வரிகள்ல வந்து எடுத்து பாடினா திட்டுற மாதிரி.
என்ன வேணா பண்ணலாம்.
நான் என்ன கேட்கிறேன், நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ ஆ
பழைய பாட்டு கேட்கறதுக்கு வரி சூப்பரா இருக்கும். ஒரு நடிகரை ஒரு ஆண் கவிஞர் காதலிக்கிற மாதிரி எழுதுறார் பாட்டு. ஆமாங்க, எழுதுறார் பாட்டு.
ஆ.
நள்ளிரவு துணை இருக்க நாம் இருவர் தனி இருக்க, நாணம் என்ன பாவம் என்ன நதி கலந்து போனதென்ன. நள்ளிரவு துணை இருக்க நாம் இருவர் தனி இருக்க, நாணம் என்ன பாவம் என்ன நடை கலந்து போனதென்ன. இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராய், உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ. என் உயிரிலே உன்னை எழுத பொன்மேனி தாராயோ. ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் இனி பாட பாட. ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா. புலமை பித்தன்ற கவிஞன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிச்சு எழுதினார் இந்த பாட்டை.
சரி சரி
எவ்வளவு வரி சூப்பரா இருக்கு. உங்க பாட்டுல வரி இல்லாம ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா?
ஐயா, நான் என்ன சொல்றேன், எங்க பாட்டுல வரியே வேணான்றேன்.
எப்படி
நீங்க வரி எடுத்துட்டு நீங்க ABCD 1 2 3 என்ன வேணா போட்டு பாடுங்க, எங்க பாட்டு நல்லா இருக்கும்ன்றேன்.
உங்க பாட்டு நல்லா இருக்கும்?
ஆமா.
ஐயா, புதுப்பள்ளியில இவ்வளவு மக்கள் இருக்கீங்க, உங்களை வச்சு சாட்சியா நான் ஒரு பாட்டு சொல்றேன், முடிஞ்சா நீ பாடிடு, என் பேமெண்ட் உனக்கு நான் தரேன்.
ஓ, இப்ப நீங்க கொடுக்குற பாட்டுல இருக்க வரியெல்லாம் எடுத்துட்டு 1 2 3 போட்டு நான் பாடணும்.
பாடினா நான் என் பேமெண்ட் உனக்கு தரேன்.
நான் நல்லா நோட் பண்ணிக்க, நான் பாடிட்டேன்னா அவரு பேமெண்ட் எனக்கு, நான் பாடலன்னா என் பேமெண்ட் அவருக்கு.
நான் தரேன்பா.
Okay deal.
ஏதோ ஒரு பேமெண்ட் கிடைக்குது, பரவாயில்ல. சரி, பரவாயில்ல.
ஏதோ ஒரு பேமெண்ட்லாம் இல்லை, பாடலாம் மொத்தத்தையும் நான் வாங்கிப்பேன், பாடலன்னா மொத்தத்தையும் நீங்க வாங்கிக்கோங்க.
சரி சரிப்பா, ஓகே, Deal, okay.
சரியா? Okay deal.
இந்த கார்ல வரும்போது ஒரு பாட்டு கேட்டல, சின்ன தம்பி படத்துல இருந்து. துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டி மேலே முத்துமால.
வாலி எழுதினார் இந்த பாட்டை. இவ்வளவு அருமையா இருக்கு வரிகள். இந்த
இந்த பாட்டில் இருக்க வரியெல்லாம் எடுத்து 1 2 3 கொடுப்பான், அவ்வளோதானே, ஈஸியாக பாடலாம்.
முடியாது.
நாளைக்கு ஓப்பன் போலாமா? அப்போ
இது எப்படிங்க பாட முடியும்? அதெல்லாம் பாட மாட்டாரு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53
ஐயா ஐயா ஒத்துக்கிறீங்க ஐயா, ஒத்துக்கிறீங்க. நல்ல ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம் மதன் அவர்களுக்கு.
55.
போதையா போதையா போதையா. நீ விட்டா ஒட்டுமொத்த பட்டிமன்றமே மட்டும் வாங்கி போக பழகுது. எந்த மட்டும் வாங்கி போங்கய்யா, ஒத்துக்கிறீங்க. இந்த காலத்து ஆட்கள்லாம் ட்ரெண்டிங்ல இருந்தாலும் தெளிவா இருக்கிறீங்க. சூப்பர்.
வாழ்க்கை எல்லாம்.